வணக்கம் பாலமுருகன். விஜயகாந்த் இறந்து போயிட்டாரு. அவருடைய உடல் வந்து நல்லடக்கம் செய்யப்பட்டுச்சு. இந்த இடத்துல ஒரு முக்கியமான அடுத்த பிரச்சனை பெருசா எழுந்து வந்திருக்கு. அது என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, அந்த இரங்கல் உரை, அவரை வந்து நல்லடக்கம் செய்வதற்கு முன்னாடி பிரேமலதா அவர்கள் ஆற்றிய இரங்கல் உரை வந்து மிகப்பெரிய அளவுக்கு சர்ச்சையாக மாறியிருக்கிறது. அது என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, அவங்களுடைய பாடி லாங்குவேஜ் இருக்கு பாத்தீங்கல்ல, அந்த உடல் மொழி ஒரு கணவரை இழந்த மனைவியின் மொழியாக இல்லை. அது எப்படிப்பட்ட மொழியாக மாறி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஒரு அரசியல் தலைவர் எப்போது இறப்பார், அதன் பிறகு அடுத்த நொடியில் இருந்து அந்த அரசியல் வெறி, அந்த பதவி வெறி, கட்சி வெறி, அதை எப்படி நாம் அதை வந்து முதலீடாக மாற்றுவது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உள்நோக்கத்தோடு செயல்பட்டிருக்கக்கூடியதாக ஒரு பரவலான கருத்து வந்துட்டு வெளிப்பட்டதுக்கு காரணம்
ஏடிஎம்கே அமைச்சர் ஜெயக்குமார் அவர்களுக்கும், ஜி கே வாசன் அவர்களுக்கும், அதே போல ஓபிஎஸ் அண்ணன் அவர்களுக்கும், கவர்னர் அவர்களுக்கும், பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கும், நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கும், அன்புமணி அவர்களுக்கும், அண்ணாமலை அவர்களுக்கும் என்று எல்லாருமே.
அவங்களுடைய இரங்கல் உரை ரொம்ப ரொம்ப மோசமா இருந்ததுன்னு சொல்லி எல்லாருமே சொல்றாங்க. ஏன்னு கேட்டுட்டீங்கன்னா, அந்த இடத்துல கட்சியில இருக்கக்கூடிய அவர் இறந்தவர் வந்து அடிப்படையில் அவர் அவங்களுடைய கணவர். எல்லாத்தையும் தாண்டி அங்கே இறந்து போனது அவங்களுடைய கணவர். அந்த இடத்துல அவங்க அதிகபட்சமா என்ன வார்த்தையை முன்மொழிஞ்சிருக்கணும்னா, மனைவி என்ற ஸ்தானத்துலதான் நன்றி உணர்ச்சியோட சரி நீங்க போயிட்டு வாங்க, இங்க இந்த பதினஞ்சு லட்சம் பேத்துக்கும் நாங்க நன்றி சொல்றோம், இதை வந்துட்டு மிகப்பெரிய அளவுக்கு கண்ணியமாக எங்களுடைய கணவருக்கு நல்லடக்கம் ஏற்படுத்தி கொடுத்த அரசுக்கு நன்றி சொல்றோம் அப்படின்னு பேசி ஒரு ஐந்து மணித்துளிகள்ல முடிய வேண்டிய இந்த வார்த்தை ஒரு அரை மணி நேர சொற்பொழிவாக எந்த மாதிரி பிணத்தை வைத்து சொற்பொழிவு பண்ணக்கூடிய மாதிரி ஒரு சொற்பொழிவை அவர்கள் ஆற்றினார்கள். அதாவது அந்த உச்சகட்டமான வார்த்தை எதுன்னு கேட்டுட்டீங்கன்னா, இது இந்த பதினைந்து லட்சம் மக்கள் கூடியது, இது விஜயகாந்தின் இறப்பை வைத்து அரசியலாக மாற்றுவது, வந்திருக்கக்கூடிய அனைவருமே நற்பெயர் அனைத்தையுமே வாக்குகளாக மாற்றக்கூடிய அந்த எண்ணம் இருக்கு பாத்தீங்கல்ல, அந்த எண்ணத்துக்கு பெயர் தான் சில்லறை எண்ணம். அந்த சில்லறை எண்ணத்தை தமிழ்நாட்டுல இந்தியாவில பாத்துக்கிட்டீங்கன்னா இது ஒரு வேலையாவே செஞ்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு கட்சியோட பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா பிஜேபி ஆர் எஸ் எஸ் கும்பல். அவங்களுடைய ஒரு மெயினான அஜெண்டா எதுன்னு கேட்டீங்கன்னா, பிணத்தின் மீது சம்பாதிப்பது, வாக்கு அரசியல், வெறுப்பு அரசியலை பண்ணக்கூடிய வேலையை தான் அவங்க இந்தியா அப்படிங்கிற இடத்துல செய்வாங்க. தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த இந்திய அரசியலுக்கு நேர் எதிரான அரசியல். அங்கு வெறுப்பு அரசியலை பண்ணா இங்கு அன்பின் அரசியலை பண்ணுவாங்க. அதுதான் திராவிடர் இயக்க அரசியல். இவங்க விஜயகாந்த் ஆரம்பிக்கும் போது ஆரம்பத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அரசியல் ரீதியாக விஜயகாந்த் படுதோல்வியை அடைந்தார் அப்படிங்கிறத மிகப்பெரிய உண்மையை நம்ம மறுக்கவே முடியாது. தனிப்பட்ட விஜயகாந்த் அவர்கள் மிகப்பெரிய கருணை வள்ளலாக இருக்கலாம், ஒரு அரசியல்வாதியாக மிக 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 கேவலமாக நடந்து கொண்டார் அப்படிங்கிறத நிதர்சனமான உண்மை. அதற்கு காரணம் என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்னு, ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் இவங்க நடத்திய கூத்து இருக்கு பாத்தீங்கல்ல, அந்த கூத்து கேவலமான கூத்து. அதாவது நீங்கள் ஒரு கட்சியை வைத்து வைத்து நடத்துகிறீர்கள் என்றால் அந்த கட்சிக்கு அடிப்படையான கோட்பாடு ஒன்று இருக்கணும், கொள்கை ஒன்று இருக்கணும். உங்களது கட்சியோட கொள்கையும் கோட்பாடும் என்ன? கட்சி மாறுவதுதான் உங்களுடைய கொள்கையும் கோட்பாடு. அதைத்தான் அவங்க அந்த இடத்துல வந்து நிலைநிறுத்திருக்காங்க. ஒண்ணு, யார் அதிகமாக சீட்டு கொடுக்குறாங்களோ அவங்களோட போய் எச்சத்தனமா போய் நிக்கிறது. அதிமுக வெர்சஸ் பிஜே திமுக அப்படின்ட்டு திடீர்னு ஒரு மக்கள் நல கூட்டணி. எதன் அடிப்படையில் மக்கள் நல கூட்டணி உருவாகிடுச்சுன்னு கேட்டீங்கன்னா, அதிமுக என்னை அவமானப்படுத்திய காரணத்துக்காக திமுகவை எதிர்த்து நான் மக்கள் நல கூட்டணி. ஆனா திமுகவோடையும் நான் போய் பேசுவேன், கள்ளத்தனமா திமுகவோடையும் பேசுவேன், நான் பகல் பொழுதுல அதிமுகவோடையும் பேசுவேன்னு சொல்லி இவருடைய அரசியல் வந்து மிகப்பெரிய அளவிற்கு கொச்சைப்படுத்தப்பட்டதுதான் மிச்சம். அதனால இறந்து போன விஜயகாந்த் அவர்களின் அரசியல் நிலைப்பாடை பற்றி நாம் பேசுகிறோம், விஜயகாந்த் அவர்களை பற்றி நாம் பேசல. ஆனா இந்த இடத்துல இவங்க போட்டிருக்கக்கூடிய கணக்கு இருக்கு பாருங்க, இந்த கணக்கு மிக மிக மடத்தனமான கணக்கு என்பதற்கு மூல உதாரணம் இறப்புல வந்து நின்று இருக்கக்கூடிய அந்த பிணம் திணி கூட்டம் இருக்கு பாத்தீங்கல்ல, அந்த பிஜேபி கூட்டம். அதுல பாருங்க, ஆளுநர் ரவி அங்க வந்து வந்து நின்னுக்கிட்டா அப்படி, அந்த தமிழிசை அம்மா இருக்காங்க பாருங்க, அந்த அம்மா வந்து நின்னுக்கிட்டாங்க. இந்த நிர்மலா பாத்தீங்களா, கருணை வள்ளல் நிர்மலா, காசை வாரி வாரி தமிழக மக்களுக்கு ஊரு ஊரா இறைச்சாங்க பாருங்க, அந்த கருணை வள்ளல் நிர்மலா வந்து நின்னுக்கிட்டு இன்னும் பிஜேபியில என்னென்னலாம் இருக்கோ அது எல்லா கும்பல்களும் வந்து நின்னுட்டாங்க. அதுல ஃபைனலா இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, முதலமைச்சர் வருகிறார், வரும்போது ஒரு வணக்கம் செலுத்துவதற்குரிய அந்த அடிப்படை பண்பு அந்த தமிழிசை கிட்ட இருக்கா? எவ்வளவு கே கேவலமான ஒரு கேடுகிட்ட ஒரு அரசியல்வாதியுடைய செயல்பாடு. தலையை கீழே போட்டு நின்னுக்கிட்டீங்கன்னா இதை விட ஒரு மானங்கட்ட செயல் வேற ஏதாவது இருக்கா? நீங்க ஒரு கவர்னர் அப்படிங்கிற ஒரு ஒரு தகுதி முதல்ல உங்கள்கிட்ட இருக்கா? அதுவும் ஒரு மாநிலத்துக்கு இல்ல, ரெண்டு மாநிலத்துக்கு. ஏன் ஒரு முதலமைச்சர் வந்து நின்றா அவரை கையெடுத்து கும்பிடுவதற்கு கூட உங்களுக்கு வெக்கம் வந்துருச்சா? வெக்கங்கெட்ட ஒரு ஒரு காட்சிகளை அந்த இடத்துல நம்ம பார்த்தோம். நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், பிரேமலதா அவர்களுக்கு நாங்க சொல்லக்கூடிய முக்கியமான விஷயம், நீங்கள் நினைத்திருக்கக்கூடிய அந்த கனவுகளும் கற்பனைகளும் கணக்குகளும் அனைத்துமே நீங்க நினைச்சிருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கவே கொடுக்காது. ஏனென்றால் இங்கே இருப்பது திராவிடர் களம். நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். சீமான் என்கிற ஒரு கேடுகட்ட ஒரு பொறுக்கி பதினான்கு ஆண்டுகளாக இங்கே அரசியல் வச்சு கட்சி வச்சு நடத்துவது கங்காணி வேலை செய்வதற்கு, தமிழ் மக்களை காட்டி கொடுப்பதற்கும், தமிழக அரசியல் அந்த அரசியல் இருக்கக்கூடிய செயல்பாடுகளை பிஜேபிக்கு காட்டி கொடுப்பதற்கென்றே ஒருவனை வைத்திருக்கக்கூடிய ஒரு கட்சி தான் சீமான்கிற கட்சி. அந்த சீமான் என்கிற கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு நான்காம் தர அந்த நபர் உங்களது கணவரை எந்த அளவிற்கு கொச்சைப்படுத்தினார் என்பது ஊர் உலகத்துக்கு தெரிந்த விஷயம். கேப்டன் என்ற வார்த்தைக்கு அவர் சொல்லியிருக்கக்கூடிய இலக்கணம் ஊர் சிரித்தது. ஆனால் நேற்றைக்கு வந்து நின்று கொண்டு வார்த்தைக்கு வார்த்தை கேப்டன் கேப்டன் என்று அளக்கும் போது அதை கேட்கும் நமது காதுகளில் ஈயத்தை காய்ச்சி ஊத்துற மாதிரி அருவருப்பாக இருந்தது. ஆனால் அந்த கும்பல்கள் எல்லாம் புகழ் வணக்கம் செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் உங்களது கணவர் சட்டமன்றத்தில் அடித்த கூத்து இருக்கு பாருங்க. ஒரு அடிப்படை பண்பு மாண்பு அனைத்தும் இழந்து போய் குடிகாரர் அப்படிங்கிற வார்த்தையும் ஊத்தி கொடுத்தீர்களா என்ற வார்த்தையும் இந்த மாபெரும் சட்டமன்றம், தமிழகத்தின் மாபெரும் சட்டமன்றம் வரலாறு சந்தித்த அவலமான வார்த்தைகள். அதுல அந்த ஜெயலலிதா உதிர்த்திருக்கக்கூடிய பதில் வார்த்தைகள் கேவலத்தின் உச்சகட்டமா இருந்தது. அப்படி கொலாயடி தெரு தெரு சண்டை அளவிற்கு நீங்கள் சட்டமன்றத்தில் இழிவாக நடந்து கொண்ட போக்குகள் இந்த தமிழக மக்கள் இன்னும் மறக்கவே இல்லை. ஆனா நீங்க போட்டிருக்கீங்க பாத்தீங்களா சாவு அரசியல். இந்த இடத்துல எதையாவது வச்சு மறுபடியும் நம்ம வந்துகிட்டு இந்த இடத்துல பெரிய அளவிற்கான ஒரு வாக்கு அறுவடை செய்து கட்சியை மிகப்பெரிய இடத்துக்கு கொண்டுட்டு போய் ஜெயலலிதா பாணியான அந்த என்ன சொல்றது அரசியல் அந்த ஆளுமை தன்மையை உருவாக்கி கொள்ளலாம்ங்கிற உங்களுடைய நப்பாசா இருக்கு தெரியுங்களா, அது எதுவுமே நடக்காது. ஏன்னு கேட்டுட்டீங்கன்னா அந்த நடக்காம இருக்கிறதுக்கு மூல காரணம் நீங்க தான். உங்களுடைய கணவரை அவமானப்படுத்திய ஜெயலலிதாவை எனக்கு ரோல் மாடல் என்று உங்களது நாக்கு சொல்லியிருக்கிறது. இதெல்லாம் யாருமே மறக்க மாட்டாங்க. அதே மாதிரி உங்கள் கணவர் எந்த அளவிற்கு திமுக மேடைகளில் விஜயகாந்தோட படத்தை கீழே வச்சுக்கிட்டு ஏத்தலாமா அல்லது வேண்டாமா, கூட்டணியில சேரலாமா வேணாமான்னு கடைசி வரைக்கும் காய் நகர்த்திக்கிட்டு இருக்கும்போது மேல ஹெலிகாப்டர்ல மோடி பறந்து வராருன்னு சொன்ன உடனே நீங்க ஜம்ப் அடிச்சு அந்த பக்கம் போனீங்க. அரசியல்ல நீங்க எவ்வளவு நிலையற்ற தன்மையில் இருந்தீங்கிறதுக்கு உங்களது நடவடிக்கைகள் மிகப்பெரிய வரலாறாக அங்க இருக்கு. அதனால இங்கே தமிழ்நாட்டில் கொள்கை அரசியலை தாண்டி இங்கு வேறு எந்த அரசியலுக்கும் வேலை கிடையாது என்பதை இந்த இடத்தில் நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அங்க இதுவரைக்குமே விஜயகாந்த் என்கிற மாபெரும் ஆளுமையை அங்க மண்ணுக்குள்ள புதைச்சிருக்கோம் அப்படின்னு எல்லாம் நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் அவர் மண்ணுக்கு உள்ள சவப்பெட்டிக்கு கீழே என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா, அவர் உருவாக்கிய தேமுதிக அந்த கட்சியை சேர்த்து தான் புதைச்சிருக்கீங்கன்னு ஒரு இருநூறு பதிவுகளுக்கு மேல யூடியூப் ஃபுல்லா பதிவேற்றம் செஞ்சிருக்காங்க. உங்களுக்கு நேரம் இருந்துச்சுன்னா அந்த பதிவுகளை எல்லாத்தையும் பாருங்க. கண்களை மூடிக்கொண்டு கற்பனைகளை விரித்து வைத்துக் கொண்டு நான் முதலமைச்சர், நானே முதலமைச்சர்னு சொல்லி இந்த சீமான் பாட்டு பாடிட்டு இருக்காங்க பாருங்க. அந்த மாதிரி ஒட்டக்கூத்தன் தாப்பாளுக்கு ரெட்டை தாப்பா, ஒட்டக்கூத்தன் பாட்டுக்கு ரெட்டை தாப்பால்னு ஒரு பழமொழி இருக்கு. அந்த கும்பலோட சேர்ந்து நீங்களும் போய் சேர்ந்துடாதீங்க. சே சேர்ந்தீங்கன்னா அவர்களுக்கு எப்படி வீழ்ச்சி இருக்கிறதோ, டெபாசிட் கூட வாங்குவதற்குரிய யோக்கியதையற்ற தன்மையில தான் இன்னைக்கு அந்த கும்பல் அலைஞ்சிட்டு இருக்காங்க. அந்த டெபாசிட் வாங்குவதற்குரிய யோக்கியதை அற்ற தன்மையில தான் இப்ப நீங்களும் இருக்கீங்க. ஆனாலும் உங்களுக்கு சிறிய கௌரவம் இருந்தது, சிறிய சொல்லாடல் இருந்தது. நீங்கள் ஒரு காலத்துல எதிர்கட்சி தலைவராக இருந்தேன்னு மறுபடியும் அரசியல் களத்துல கௌரவமா நீங்க நடந்துக்கணும்னு நினைச்சீங்கன்னா முதலில் நீங்கள் எதிர்க்க வேண்டியது, நேரடியாக எதிர்க்க வேண்டியது, அப்பட்டமாக எதிர்க்க வேண்டியது பிஜேபி, ஆர் எஸ் எஸ் அதோடைய கோட்பாடுகளை அடியோடு எதிர்க்கணும். இதுக்கு மேலையும் உங்களுக்கு என்ன தேவை? இதற்கு மேலையும் நீங்கள் என்ன சரிவை சந்தி சந்திக்காம இருக்க போறீங்க? அனைத்தும் முடிஞ்சு போய் தர்ற மட்டத்துல தான் இப்ப நீங்க இருக்கீங்க. உங்களை இன்னும் குழிய பறிச்சு உள்ள புதைக்கிறதுக்கு ஒரு அஞ்சாறு கும்பல் அலைஞ்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இரையாயிராதீங்க. இது வரைக்கும் நீங்கள் செய்த அரசியல் பயணத்திலேயே கேவலமான ப பயணம்ங்கிறது வந்துட்டு இந்த திமுக தே தேமுதிமுக சந்திச்ச தேக சந்திச்ச ஒரு பத்து பன்னிரெண்டு வருஷ அரசியல் வாழ்வு மிக மிக கேவலமான கொச்சையான செயல். எல்லாத்தையும் மறந்து விடுங்கள். இன்றைக்கு காலம் கனிந்திருக்கிறது. ஒரே ஒரு கருத்தை மட்டும் உங்களிடம் சொல்லிக் கொள்கிறோம். இதே ஜெயலலிதா இந்த இடத்தில் ஆட்சியில் இருந்திருந்தால், இதே அதிமுக இந்த இடத்துல ஆட்சி ஆட்சியில் இருந்திருந்தால் இன்றைக்கு உங்களது நிலைமை என்ன என்பதை மட்டும் யோசனை பண்ணி பாருங்க.
ஆரம்பிக்கலாங்களா?